மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மற்றும் கேரள மாநிலம் வயநாடு மக்களவைத் தொகுதியில் வாக்கு எண்ணிக்கை தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் தற்போது முடிவுகள் வெளியாகி வருகிறது. மாநிலங்கள் வாரியாக தற்போதைய முன்னணி நிலவரங்கள் குறித்து நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலம் உள்ளிட்ட 2 மாநில சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. இதில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளின்படி மகாராஷ்டிராவை பொறுத்தவரை பாஜக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று சொல்லப்பட்டது. எதிர்பார்த்ததை போலவே பாஜக தலைமையிலான அணி 217 இடங்களில் தற்பொழுது வரை முன்னிலை பெற்று வருகிறது. அதே போன்று காங்கிரஸ் கட்சி கூட்டணி வந்து பார்த்தோம்னால் 62 இடங்களில் மட்டுமே தற்பொழுது முன்னிலை பெற்று வருகிறது. மற்றவை 9 இடங்களில் முன்னிலை பெற்று வருகிறது. இதில் பிஜேபி பார்த்தோமேனால் 145 இடங்களில் போட்டியிட்டு 118 இடங்களை பெற்றிருக்கிறது. இதில் முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் பார்த்தோமேனால் அவர் தற்பொழுது முன்னிலை பெற்றிருக்கிறார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி வேட்பாளரை விட அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் தற்பொழுது முன்னிலை பெற்றிருக்கிறார். அதே போன்று சிவசேனா சிண்டே பிரிவு அவர்கள் பார்த்தோமெனால் 55 இடங்களில் தற்பொழுது முன்னிலை வகித்து வருகிறார்கள். அதே போன்று NCP தேசியவாத காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அஜித் பவார் பிரிவு பார்த்தோம்னால் 31 இடங்களில் தற்போது முன்னிலை பெற்று வருகிறார்கள். இந்த கூட்டணி மகாவிகாஸ் அணி பார்த்தோம்னால் தற்பொழுது வரை 217 இடங்களில் தற்பொழுது முன்னிலை பெற்று வருகிறது. குறிப்பாக 145 இடங்கள் பெற்றாலே ஆட்சி அமைக்கலாம் என்ற சூழ்நிலையில் தற்பொழுது வரை 217 இடங்களை பிடித்திருப்பதனால் மகாராஷ்டிராவில் பாஜக தலைமையிலான அணி மீண்டும் ஆட்சி அமைப்பது தற்பொழுது உறுதியாகியிருக்கிறது. இதில் பார்த்தோமேனால் தேவேந்திர பட்னாவிஸ் மற்றும் ஏக்நாத் ஷிண்டே உள்ளிட்ட இருவர்களுக்கும் முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று அஜித் பவார் மீண்டும் துணை முதல்வராக பதவியேற்பார் எனவும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதே போன்று ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்தவரை 81 சட்டப்பேரவை தொகுதிகள், இதில் 41 இடங்களை பிடித்தாலே ஆட்சி அமைக்கலாம் என்ற சூழ்நிலையில் தற்பொழுது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி பார்த்தோம்னால் 53 இடங்களை பிடித்து முன்னிலை வகித்து வருகிறது. பாஜக 27 இடங்களை பிடித்து தற்பொழுது முன்னிலை பெற்று வருகிறது. இதில் குறிப்பிடத்தக்க வேட்பாளர்கள் என்று சொன்னோம் என்றால் ராஞ்சி சட்டப்பேரவை தொகுதி, இதில் மகுவா மாஜி பார்த்தோமெனால் தற்பொழுது முன்னிலை பெற்று வருகிறார். 30 ஆண்டுகளாக பிஜேபியின் கோட்டை என்று சொல்லக்கூடிய இந்த ராஞ்சி சட்டப்பேரவை தொகுதியில் மகுவா மாஜி அவர்கள் தற்பொழுது முன்னிலை பெற்று வருகிறார். அதே போன்று போகர்தகா ராமேஸ்வர் ஓரன் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், அவர் தற்பொழுது முன்னிலை பெற்றிருக்கிறார். அதே போன்று கடைசி நேரத்தில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியிலிருந்து பிஜேபிக்கு அணிதாவிய சம்பா சோரன் அவர் பார்த்தோம்னால் செராஸ்கெல்லா அந்த சட்டமன்ற தொகுதியில் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். கல்பனா சோரன், ஹேமந்த் சோரன் அவர்களுடைய மனைவி, அவர் பார்த்தோம்னால் தற்பொழுது கேண்டி சட்டமன்ற தொகுதியில் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். மற்ற முக்கிய வேட்பாளர்கள் அனைவருமே தற்பொழுது முன்னிலை பெற்று வருகிறார்கள். ஜாம்ஷெட்பூரில் பன்னா குப்தா அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய வேட்பாளர், அவர் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். அதே போன்று பிஜேபி பாபுலால் தன்வர் சட்டமன்ற தொகுதியில் அவர் முன்னிலை பெற்றிருக்கிறார். ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்தவரை 1000 வாக்குகள் வந்து 2000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் இருப்பதனால் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வந்து பார்த்தோம்னால் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி ஆட்சி அமைப்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போன்று வயநாடு சட்டப்பேரவை தொகுதியில் பார்த்தோம்னால் பிரியங்கா காந்தி அவர்கள் வெற்றி பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது வரை 1 லட்சத்தி அதிகமான வாக்குகள் பெற்று தற்பொழுது அவர் தொடர்ந்து முன்னிலை பெற்று வருகிறார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட 2 வேட்பாளர்களை விடவும் தற்பொழுது அவர் முன்னிலை பெற்றிருக்கிறார். சிபிஐ கட்சியை சேர்ந்த சத்யன் மொகேரி அவரை விட அதிக வாக்குகள் பெற்றிருக்கிறார். அதே போன்று பிஜேபி சார்பில் போட்டியிட்ட நவ்யா ஹரிதாஸ் வந்து தற்பொழுது பின்னடைவை சந்தித்திருக்கிறார். ராகுல் காந்தியினுடைய இடத்தை நிரப்பக்கூடிய வகையில் பிரியங்கா காந்தி அவர்களுடைய வெற்றியானது பார்க்கப்பட்டு வருகிறது. அதே போன்று மகாராஷ்டிராவில் தமிழ் வேட்பாளர் ஒருவரும் தமிழ்ச்செல்வன் சியோன் கோலிவாடா சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டவர், அவரும் தற்பொழுது வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். காங்கிரஸ் கட்சி தற்பொழுது 2 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வயநாடு தொகுதியில் முன்னிலை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற அந்த 9 சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் 7இல் பாஜக முன்னிலை வைத்து வருகிறது, 2இல் சமாஜ்வாதி கட்சி முன்னிலை வைத்து வருகிறது. மேற்கு வங்கத்தில் 6 சட்டப்பேரவை இடைத்தேர்தல்களில் பார்த்தோம்னால் 6இலுமே திரிணாமுல் காங்கிரஸ் ஆனது தற்பொழுது முன்னிலை வைத்து வருகிறது. அதே போன்று குஜராத் மாநிலம் வாவ் தொகுதி சட்டமன்ற தொகுதியில் பார்த்தோமேனால் 13,000 வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் கட்சி தற்பொழுது முன்னிலை வைத்து வருகிறது. பீகாரில் 5 தொகுதிகளில் பாஜக, ஐக்கிய ஜனதா தளம், HAM, Bahujan தலா ஒரு இடத்தில் முன்னிலை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கீதா.